பாருங்க, ஆற்றுல வந்து இன்றைக்கி வந்து மீன் பிடிச்சிட்டுங்க. ஆற்றுல மீன் பிடிச்சது போக மீதி வந்து குட்டையில் பிடிக்கணும். கம்மியாக தான் பிடிச்சிக்கிறோங்க மீன். பாருங்க, ஆற்றுல இருந்து மீன் பிடிச்சது இப்போ வந்து திருப்பியும் குட்டையில் பிடிக்கிறேங்க.
பேசாம அந்த வலையை மத்தி எடுத்து வை மச்சான். நீ இந்த சத்தியமா நீ வந்து இந்த குட்டை மீன், இந்த மீ மேச மீன் நான் பாரு அப்புறமே தூக்கி அங்கே போட்டு பூரா
பாருங்க, மீஸ்கார மாமா பேசிட்டே இருக்கிறாரு.
வாடா, ஏதோ ஒரு வேலை
பாருங்க,
மச்சான் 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 அங்கே தூக்கி போட்டு பூரா ஒட்டிக்கும்,
செய்யறேன்னா
வேலையை முடிச்சுட்டு மொத்த வேலையுமே முடிஞ்சுச்சு. இன்னைக்கு வந்து ஃப்ரீ ஃப்ரீயாகிறதுனால எல்லாம் ஒன்று மீன் பிடிக்கிறது ஒரு பக்கம் சில்லி போடுறதுன்னு பயங்கர பிஸியாக இருக்கிறாங்க,
பூரா ஒட்டிக்கும்.
ஒட்டங்கெல்லாம் இருங்க, அதை அப்படியே எடுத்துறாரு.
ஜாலியாக இருக்கிறாங்க இன்னைக்கு.
ஆமா, இன்னைக்கு ஜாலியா இருக்கிறான். அங்க வந்து
டேய்
குடல் எடுக்கிற வேலையும் எனக்கு ஆகாதன்றல.
இவன் எப்படி பாரு, போய்
குடல் எடுக்கிற நம்ம மீன் பாரு, செத்தால் வாய
இங்கே பாரு, அவளே தான் இது வேலையை.
எடுத்துட்டு நீ கிளீனா நான்
செத்தால் எடுக்கிறத எடுப்பான்.
ம்
போறேன்.
இந்த மீன் குடல் எடுக்கிற
இது முட்டை அப்படி இருக்கணும், அப்படியே திங்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் போல.
இங்க எப்படி தெரியுமா எடுத்தோம்னா இதெல்லாம் வந்து கீழே முடி போட்டுங்கிறதெல்லாம் இங்க வா, முடி போட்டாலும் கீழே தண்ணியும் ஈ காலம் எடுத்துடணும்.
ஆனால் கொஞ்சம் செதால் கொஞ்சம் நல்லதாக எடுங்க. இந்த தாக்கு இப்படி போடு, இப்படி போடு. ஆ அப்படி. ஏன்னா கெட்டு போயிடும் மீன்லாம். கொஞ்சம் இப்படி தண்ணி கொஞ்சம் போட்டுக்கிட்டே இருக்கும்.
அப்ப எடுத்துட்டீங்கன்னா
தலைவலியை எடுத்துட்டீங்களா? தலைவலியை பிடிச்சிக்கா. எங்கே போற? நேராக அந்த பசிருக்கு போறியா?
பாருங்க, ஜிலேபி மீன் சுத்தம் பண்ணுறாரு பாருங்க மீஸ்கார மாமா.
அப்படின்னா ஒரே அழுத்து வேலை முடிஞ்சு போச்சு.
இன்னொன்று சுத்தம் பண்ணுமாமா?
இது அவ்வளோ தான்.
ஆமாம், பெரிய மீனாக எடுமாமா.
செதால் எடுக்க செதால் எடுக்கிறதுக்கு தான் அழுந்தாங்க.
அப்படியே வந்து பெரிய ஜிலேபி எடுத்துக்காமே, பெரிய ஜிலேபி எடுத்துக்காமே,
எல்லா ஜிலேபியும் நீ அப்படியே தான் எடுக்கணும். அப்படி எடுத்தியா, அப்படி உள்ளே விட்டியா கையை வர்ற புடுங்கு,
அதெல்லாம் அப்படின்னா முருகரே வச்சு விடு. செதால் பூரா அடிச்சுட்டு போடா வாடா.
அவ்வளோ தான். அப்படி தூக்கி போட்டுரு.
ஆ, என் வேட்டி மேலேயே போடு, அப்போ தான் அழகாக்கும் வேட்டி.
ஆவா ஆவா, அவ்வளோதான்.
பெரிய ஜிலேபி பெரிய ஜிலேபி எடுத்துக்கோங்க.
அப்படி க்ளீனாக வேலை முடிஞ்சு போகுது. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? சோலார் ஆப்பா. ஆ அவ்வளோதான். தகரியுமே வேலை செய்யுங்க. சுவிட்சு தானே.
அதை மட்டும் எடுத்து போட்டு அதை குழம்பு வச்சு விடுங்க, சோறு போட்டு.
ஆ ரைட்டு, அதே மாதிரி எடுங்க. போ, இங்கே என்ன தேக்க முன்ன தலைக்காய் எங்கன்னு பார்த்து ஒரே குத்தி பிடிச்சி கொத்து பிடி.
ஒண்ணுக்கு இருக்கிறியா?
எத்தனையோ கிட்ட நீ முன்ன கொல்ற வழி பாரு.
ஐயா ஐயா சோமா இல்லை ஐயா போசுமா.
விடு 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 விடு. ஓகே, அவர் கைப்பிடியா.
எங்க மாமா?
அதுதான் சந்திர
அதான் அந்த சந்தில் இருக்குது பாரு.
தலைக்காய் எங்கே தெரியுதுன்னு பாரு.
மாமா கையை மாமா, இங்க இங்க கையை இங்க
எப்பா காய் ஏ அங்கே இதுன்னு போடுக்கொண்டா. நீ தூக்கி பிடிச்சிக்கோ.
ஆ விட்டுரு.
ஆ நீ நீ கீழே கை வச்சு பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
எங்க அடி கூட வந்து
ஒரு துணி கிணி எடுத்துகிட்டு வந்தா கூட இருக்கும்.
பாருங்க, ஆறு ஆள் பிடிக்கிறேங்க.
ஏ ஒரே ஆள் தான் இது.
ரெண்டு அங்க வார, அங்க ஆள் பாரு, அந்த வாள் தண்ணி, இந்த வாள் தண்ணி,
ஆ ஆ இதே தான் இப்படி வளைஞ்சு பிடிக்குது.
ஏய் வளைஞ்சுக்குது
இங்க இது வாழ் வாழ் தண்ணி மாமா.
இங்கே வருது, இங்கே வருது, வருது வருது. எங்க கொஞ்சம் போர்ச்சு.
பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே திடீர்னு
அங்க பாரு மேல, அங்க மேல பாரு.
வா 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 வாங்க.
இரு இரு, பிடிச்சி பயல் போட்டோம்.
ஏ பாச
எல்லாம் இருக்கிறதுக்கு
போடு பயில. பாருங்க, புதரில் வந்து கெலாட் பண்ணுறேங்க. பாருங்க, சுற்றியும் வலை விட்டுக்கிறேங்க. இதோட வலை விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான், மீன் எடுக்கணும். ஒரு பக்கம் அடுப்பில் பொரிச்சுட்டே இருக்கிறாங்க, ஒரு பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
என்னன்னா இங்கேயே ஒன்று படுத்துட்டு இருக்குதுண்ணா, மிஸ் பண்ணிட்டுங்க.
பாருங்க பாருங்க, ஜிலேபி நல்லா பெரும் பெரும் ஜிலேபி மாட்டிக்குது, நாட்டு ஜிலேபி.
நிறைய மாட்டிக்கிச்சு, எல்லாம் விட்டுட்டு ஓடி போச்சல்ல.
இருக்கு
சத்தியமா வா
செம்ம துள்ளு துள்ளுது.
வாசம் அடிக்கிறதுனால எங்களை மீன் பிடிக்க முடியல எங்களை.
ஏய் யாரும் எதுவும் திங்காத, நாங்கள் பத்துக்கிறவங்களா கம்முன்னு தானே இருக்காருங்க.
ஆஹா
மீன் வாசனை அடிக்குதா? யாரும் அப்படி தான் வாசனை மட்டும் தான் பிடிக்கிறாங்க, மீனை பிடிக்கல.
போடுங்க.
கண்டியாக
கழுத்து மாப்பிள்ள
சுற்றி போன மாதிரி மின்னு முள்ளு வச்சு அப்படியே மாப்பிள்ளைக்கு
இங்கே பாரு,
முள்ளு பயங்கரம்பா.
வரோம்.
ரிவேர்ஸில் கழட்டியா? ரிவேர்ஸில் கழட்டியா?
ரிவேஸ் அதெல்லாம் எந்த பக்கம் அதெல்லாம் எப்படி எப்படி போட்டு அது எப்படி சுற்றி இருக்குது என்னன்னே தெரிய மாட்டேங்குது
எக்ஸ்ட்ரா கீர் போட்டு கழட்டி.
அந்த மீனை பொறுத்த வரைக்கும், பெரிய மீனை பொறுத்த வரைக்கும் ரிவேர்ஸில் கட்டினா தான் செட் ஆகும்.
தம்பி.
ஆ
எங்கேயா ரிவேஸ் போகணுமா? ரிவேஸ்க்கெல்லாம் போட தெரியுமா உனக்கு?
ஆ
ம் போட்டுட்டா.
போட்டுட்டியா?
ம் ரிவேஸ் போட்டுட்டா.
ஆ
இப்போ போட்டுட்டுனா ரிவேஸ் பேர்.
மாமனை கேட்கணியா?
ம் என்ன பண்ணுறதுப்பா மாமா சாதாரண எல்லாம் போட்டு போதா வந்துட்டு இருக்குது வண்டியா.
எக்ஸ்ட்ரா கீர் போடு, எக்ஸ்ட்ரா கீர் போடுப்ப,
ம்
போடுப்பா பையிலே போடு,
இரு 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 வந்துடுது. ரிவேஸ் கிர் போட்டோம். ம் பிடிச்சியா?
போடு பையில. பாருங்க, பொரிச்சிட்டுக்கிறாங்க.
என்னது பிடிச்சா மூடு மாடி.
ஃபஸ்ட்டு அடசல் போட்டு எடுத்துகிட்டு ரெண்டாவது அடசல் வந்து போட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு சில்லி போட்டுக்கிறாங்க, நாங்கள் மீன் பிடிச்சிட்டே இருக்கிறோங்க. ஃபஸ்ட்டு அடசல் போட்டு இப்போ ரெண்டாவது அடசல் போட்டுக்கிறாங்க.
அம்மா சொல்கிறது உண்மை இல்லை.
ஏய் இப்போ தான் போட்டுக்கிறாங்க.
கொல்லு கொல்லு.
பாருங்க,
ஐயா செம்புள் கொலையன் ஓடி போயிட்டானா?
தெரியலையா?
அவன் ஓடி போயிடுவான்பா.
இது வந்து சுத்தம் பண்ணியாச்சு. அது வந்து இப்போ சுத்தம் பண்ணிட்டுக்கிறாங்க. பிடிக்கிறாங்க பாருங்கள்.
என்ன மாட்டி போவோமா இல்லை ஃப்ரீ எடுத்துருவோம் அந்த வழியில.
என்ன மாட்டிச்சா மாமா இல்லையா மாமா? பெரிய மீனா புடி, நீங்கள் ஒட்ட மீன்.
விட்டுமே இருந்தால் நான் என்ன பிடிச்சி தர மாட்டேனா? இல்லை விட்ருவேண்ணா.
ஏன்னா மூலையில் பிடிக்கிறேங்க. இது கலசி விட்டு அதுதான் பிடிச்சி முடிச்சுட்டு கிளம்புறேங்க. போய் சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்தது பொரிக்கணும், மீன் குழம்பு செய்யணும்.
பார்க்கா பார்த்து மாமா தட்டு வந்து
அடுத்தது
டக்குனு வாடா வழியா நீ செய்யங்கடா.
தா வந்துட்டேன் வந்துட்டேன். ஒரே குதி குதிச்சுட்டு வரேன் இரு.
அங்கெல்லாம் அந்த பிடிச்சிடாதா ஏய் அங்கே உள்ள உள்ள வந்து
என்னையே தான் பேசுங்க.
கீழே கும்மி.
பாருங்க மீன் வந்து எடுத்து போட்டுருங்க. இப்போ
பட்டுக்கிட்டு ஒரே மாமா எனக்கு ஃபோன் பண்ணி
பாருங்க நல்லா பெரிய பெரிய மீன் அரைஞ்சான் ஜிலேபி.
அதான்
வச்சு சில்லி வந்து பொரிச்சிட்டுங்க. இப்போ வந்து மீன் வந்து கொட்டுறங்க.
இன்னும் நாலு மீன் பெரிய மீனாக கூட எடுத்து போடு.
மாமா
பெருமீன் இருக்கிறதா இந்த இது ஏ
அது இருக்குதா போதும் போதும். அப்புறம்
எருவேத்திட்டு இருக்கிற மாமா.
டக்குன்னு போடியா, வெந்து போயிடும்.
அவ்வளோதான் அவ்வளோதான். போட்ட போட்ட இரு.
சட்டத்தை தொலைய புடிய அடியில் மண்ணில் உள்ள போகுது.
இல்லை தொடச்சிட்டேன்.
நான் எருவேத்திட்டு இருக்கிற மாமா, இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆயிரும்.
ஒரு ஏற்ற
அந்த ஆறாள் ஏதோ கொண்டாந்து போட்டாரா?
தா தான் இருக்குது இரு.
டக்குன்னு கிண்டி விடு.
துண்டு பண்ணிட்டாரு அவர், அப்படியே போட்டுருக்கலாம்.
சரி, அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன். கண்ணா அப்பதான்.
துண்டு பண்ணிட்டாரு.
சரி, பேசி பார்க்குறேன்.
நீங்க துண்டு பண்ண, நீ துண்டு பண்ண.
அப்படியே அழுத்தி விடு.
அது லைட் லைட்டாக கோடு மட்டும் தான் போட சொன்னார்.
சரி மாமா, நான் பார்த்து கூப்பிட்றேன்.
பாருங்க இது வந்து பொரிக்கிற மீனுக்கு வச்சாச்சு. காணும் ஆறல. பாருங்க மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சில்லி பொரிச்சிட்டு மீன் குழம்பு செஞ்சுட்டு இப்போ வந்து கொதிச்சுட்டு இருக்குது. அடுத்தது வந்து மீன் பொரிக்கிறதுக்கு இதே அடுப்பில் தான் செய்யணும். பாருங்க என்ன கொதி கொதிக்கிட்டு பாருங்க. பாருங்க மீன் குழம்பு வச்சது, சில்லி பொரிச்சது, இந்த மீன் பொரிக்கணும் வச்சிக்குது. அதனால் சாப்பிட்டு மீன் பொரித்து தின்னுட்டு போகிறது.
டிஃபன் தான் சொல்கிறேன் மாமா, தண்ணிலே படுக்க இருக்கிறது இல்லை.
காலையில் களி திங்கும்போதே ஒரு போட்டோ எடுத்து போட்டதே.
பாருங்க அரஞ்சா மீன், முட்டை மீன் எப்படி தெரியுது பாருங்க. முட்டை
போடு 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 போட்டுக்கிட்டே இரு.
பாருங்க, மீன் பொறிக்க ஆரம்பிச்சிட்டுங்க.
நீ போடு.
போடுச்சுவா அண்ணா, நாலு எடுத்து போடுச்சுவா.
ஏ போடு,
ஏ சீக்கிரம் எடுத்துடா.
தண்ணி போடு கம்முனு.
அது எதுவும் புரியாது, போடு.
ஏ மாவு அப்படியே கிடக்கு கம்முனு. கொஞ்சம் தண்ணி கொண்டாடா பெருமாள் வெளியே.
ஏ மீனில் ஒட்டம் வேணாம்.
பாருங்க, சாப்பிட்டு மீன் பொறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீஸ்கார எடுத்துட்டு இருக்கிறாரு.
அட்ற கொசகையே வாடா வாடா. இன்னைக்கெல்லாம் வந்து கொசகையே தண்ணியில் குதிக்கிறான்.
அங்கே போய் வாங்கிக்கோம்பா.
ஏய் கொசகையே, ஏ அந்த மீன் வேணாடா வாடாங்க.
அங்கே போய் வாங்கிக்கோ.
கொத்து மீன் அங்கே.
கொண்டா இன்னுமே கொஞ்சம் தண்ணி கூட.
ஏய்
பாருங்க, எங்கள் சித்தப்பா வந்து மீன் எடுத்து எடுத்து போட்டுக்கிறாரு. மீஸ்கார மாமா எடுத்துட்டு இருக்கிறாரு அடசில்.
எப்படியே போட்டு நம்ம காலையில மட்டும் ஆகாதம்மா. என்னது
என்ன பாடி மாட்டேன்.
நாளைக்கு போடுறதா?
மொத்த மீனுமே பிடிச்சி கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் ஒரே அடசல் தான் இருக்கும். அவ்வளோ கிளம்பிட்டாங்க. அண்ணாவும் பொரிச்சு எடுத்துகிட்டு போல கிளம்பிட்டாங்க. நான் இப்போ மஞ்சக்காடு தண்ணி கட்ட போகிறேன்.
ஆ பாடுறாங்க. இப்படி எடுத்து வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து
பாருங்க, மாமான் டேஸ் ஏற்றிட்டு வர்றாரு.
பாரு.
மீன் கொஞ்சம் பொரிச்சதை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு சோறு கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான் எல்லாமே.
இப்படி எடுத்து போடுறா வணக்கம்.